மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஒரு இமேஜ் ஸ்கிரீன்ல போடுறேன், அதை பார்த்துருங்க. இவரை இதுக்கு முன்னாடி நம்மள பல பேர் பார்த்திருக்க மற்றும் இவரை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இவரை பார்க்காதவங்களுக்கோ அல்லது தெரியாதவங்களுக்கோ இவர் யாருன்னு அப்புறமா சொல்றேன். சரி, இப்ப விஷயத்துக்கு போவோம். நம்ம படிக்கும் போதோ இல்ல வேலைக்கு போகும்போதோ பிபிடி பிரசன்டேஷன்ஸ் நிறையவே பார்த்திருப்போம். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிபிடி பிரசன்டேஷன் காட்டினாரு. அது இந்தியாவில மட்டுமல்ல, உலக அளவுல பேசப்பட்டு சர்ச்சையா மாறி சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அவர் பேசுறது எல்லாமே சர்ச்சையா தான் இருக்கும்ன்றது வேற விஷயம். சரி, அப்படி அவர் என்ன சொன்னாருன்றதை பத்தி பார்ப்போம். அவர் சொன்ன முதல் மற்றும் முக்கிய குற்றச்சாட்டு, இங்க தேர்தல்கள்ல பிஜேபி ஓட்டை தன் பக்கம் கொண்டு வர வேலையை பாக்குறாங்க, அதுக்கு எலெக்ஷன் கமிஷனும் அவங்களுக்கு துணையா இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஆதாரமா பெங்களூர்ல ஒரு தொகுதியை குறிப்பிட்டு காட்டுறாரு அந்த பிரசன்டேஷன்ல. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, போலி வாக்காளர்கள், போலி வீட்டு எண்கள், ஒரே வீடுகள்ல அதிகப்படியான வாக்காளர்கள், தகுதியுடைய புகைப்படங்கள் இல்லை, தேர்தல் ஆணையத்தால வழங்கப்படுற ஃபார்ம் சிக்ஸ்ல குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த குறிப்பிட்ட தொகுதியில காங்கிரஸ் தோற்றதாகவும் பிஜேபி வெற்றி பெற்றதாகவும் சொல்றாரு. இது மாதிரி இந்த தொகுதியில மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்ல இப்படி நடந்திருக்கு, அதுக்கு தேர்தல் ஆணையம் துணை போயிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் மேல ஒரு பெரிய பழியை தூக்கி போடுறாரு. அதுக்கு இந்தி கூட்டணியில இருக்க மற்ற கட்சிகளும் எங்க மாநிலங்கள்லயும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்நாடு தவிர. ஏன்னா தமிழ்நாட்டுல யார் ஜெயிச்சிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும்ல. இந்தியா போன்ற அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு ஜனநாயக நாட்டுல தேர்தல் ஆணையம்ன்றது ராணுவ கட்டமைப்போட இந்திய அரசியலமைப்பின் தனி சட்டத்தோட இயங்க வேண்டிய தேவை இருக்கு. அது அப்படிதான் இயங்கிக்கிட்டே இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா ஆரம்பத்துல காட்டின திரு டி என் சேஷன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல இந்திய தலைமை தேர்தல் ஆணையரா இருந்தப்போ கொண்டு வந்த தேர்தல் சீர்திருத்தங்களை சொல்லலாம். தேர்தல்கள்ல பல மறுமலர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். கள்ள ஓட்டுகளை தடுக்க வாக்காளர் அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தினார். தேர்தல் காலங்கள்ல நடந்தேறிய கொலைகளை வெகுவாவே குறைச்சாரு. அந்த காலத்துல வாக்குச்சாவடிகளை ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் கவர்றதை கட்டுப்படுத்தினாரு. அவர் தலைமை தேர்தல் ஆணையரா இருந்த காலகட்டத்துல தேர்தல் ஆணையத்தோட அதிகாரம்ன்றது உச்சகட்டத்துக்கு போச்சு. அதை பார்த்து அரண்ட அரசியல் கட்சிகள் ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் என்ற கட்டமைப்பையே ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தேர்தல் ஆணையர்கள்னு மாத்திட்டாங்க. இது மட்டுமல்ல, இப்ப கூட அருணாச்சல் பிரதேசத்துல ஒரே ஒரு பெண் வாக்களிக்கிறதுக்காக ஒரு குரூப் ரெண்டு நாள் மலை ஏறி வாக்கு சேகரிச்சுட்டு வர்ற ஒரு அமைப்பை இப்படி பொது வழியில வச்சு அசிங்கப்படுத்துறதுன்றதை யாராலையும் ஏத்துக்க முடியாது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அவர்கள் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுகள் இந்திய தேர்தல் ஆணையத்தை மட்டுமல்ல, வாக்காளர்களாகிய இந்திய மக்களையும் அசிங்கப்படுத்துற விஷயம். இவ்வளவு ஆதாரங்கள் வச்சிருக்கவர் ஏன் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்காம பொது வெளியில பேசிட்டு இருக்காரு? அவரோட குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டால் பொது வெளியில மக்களிடம் மன்னிப்பு கேட்க தயாரா? பிளஸ் அவரோட குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் எந்தவித முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சரி, அவர் சொல்றது இருக்கட்டும். இந்திய மக்களாகிய நாம ராகுல் காந்தி சொல்றத கண்மூடித்தனமா அப்படியே நம்பலாமா? கண்டிப்பா இல்ல. கொஞ்சம் யோசிச்சாலே அது எவ்வளவு காமெடின்றது புரியும். அடிப்படையில தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்றாரு. இந்திய தேர்தல் ஆணையத்துல நிரந்தர பணியாளர்கள்னு பார்த்தா மொத்தமே எண்ணூறு பேர் கூட இருக்க மாட்டாங்க. தேர்தல் காலகட்டங்கள்ல அந்தந்த மாநில பணியாளர்கள் தான் எலெக்ஷன் டியூட்டிக்காக நியமிக்கப்படுவாங்க. இது போக எல்லா தொகுதிகள்லயும் அந்தந்த கட்சிகளோட பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. இதுல எங்க இருந்து தேர்தல் ஆணையம் தனியா தப்பு பண்ணும்? சரி, மெயினா அவர் சொல்றது போலி வாக்காளர்கள். போலி வாக்காளர்கள்னு அவர் எதை சொல்றாருன்னா, எடுத்துக்காட்டா ஒரே ஆளுக்கு மதுரையிலையும் ஓட்டு இருக்கும், சென்னையிலையும் ஓட்டு இருக்கும். இது எப்படி வருதுன்னா, மதுரையில இருந்த ஒரு ஆளு சென்னையில போய் செட்டில் ஆயிருப்பாரு. சென்னையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம் வாக்காளர் பட்டியல்ல சென்னையில அவர் பேரை சேர்த்திருப்பாரு. ஆனா மதுரையில நீக்கி இருக்க மாட்டாரு. அதனால ரெண்டு இடத்துலயும் வாக்காளர் பட்டியல்ல அவரோட பேர் இருக்கும். அதுக்குன்னு ரெண்டு இடத்துலயும் அவர் ஓட்டு போட்டாருன்னு ஆயிருமா? இதெல்லாம் சரி பண்ணத்தான் எஸ்ஐஆர் முறை, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பின்பற்ற போகுது தேர்தல் ஆணையம். வீடு வீடா போய் வாக்காளர் கணக்கெடுப்பை முறைப்படுத்த போறாங்க. இதன் மூலமா இறந்தவங்க மற்றும் முன்னவே சொன்ன மாதிரி ரெண்டு இடத்துல வாக்காளர் பெயர் பட்டியல்ல இருக்க பெயர்களை நீக்க முடியும். ஆனா இதையும் குறை சொல்றாங்க எதிர்கட்சிகள். இது எஸ்ஐஆர் முறை இல்ல, மத்திய அரசு என்ஆர்சியை நடைமுறைப்படுத்த பாக்குறாங்க அப்படின்னு. சரி, அப்படியே வச்சுக்குவோம். அப்ப வேற நாட்டுக்காரங்க இந்தியாவில வந்து தங்கியிருக்கிறது மட்டும் இல்லாம ஓட்டும் போடலாம்னு சொல்றீங்களா? அதுவே உண்மையாவே போலி வாக்காளர்கள். அவங்கள கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நெக்ஸ்ட், ஒரே அட்ரஸ்ல நிறைய பேர் இருக்காங்களாம். அதெல்லாம் ஏதாச்சும் அப்பார்ட்மெண்ட்ஸோட அட்ரஸா இருக்கும். அப்புறம் ஜீரோ ஒன்னு ரெண்டுன்னு வீட்டு அட்ரஸ் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இந்தியாவுல முறையா வீடுகள்னு இல்லாம சாலையோரங்கள்லயும் வீதிகள்லயும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் ஓட்டுரிமையை கொண்டு போய் சேர்க்கணும்னு இப்படி ஏதாச்சும் டம்மியா நம்பர்ஸ் போட்டு வாக்காளர் பட்டியல்ல சேர்த்திருப்பாங்க. அப்ப வீடுகள் இருந்தா தான் ஓட்டுரிமை கொடுக்கணும்னு ராகுல் காந்தி சொல்றாரான்னு தெரியல. அவர் சொன்னதுலயே ஆதாரத்தோட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு எழுபது வயது பெண்மணி இரண்டு இடங்கள்ல ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனா அதுக்கும் அந்த பெண்மணியும் அவங்களோட கணவரும் வீடியோ ஒன்ன வெளியிட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி ஆதாரம்னு பாருங்க. முதல்ல இப்படி பொது வெளியில வாக்காளர் பட்டியலை வெளியிட்டதே தப்பு. பெண்கள் ஆண்கள்னு எல்லாரோட போட்டோவையும் வித் அட்ரஸோட பிரசன்டேஷன் போட்டு காட்டுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில இருக்க எனக்கே இதெல்லாம் தெரியுதுன்னா ராகுல் காந்திக்கு தெரியாம இருக்குமா? கண்டிப்பா தெரியும். ஆனா அவரோட நோக்கம் என்ன? ஜனநாயகத்தின் ஆன்மாவா கருதப்படுற தேர்தல் ஆணையத்தின் மேல களங்கத்தை ஏற்படுத்தணும். அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்கலாம். இப்படி சர்ச்சையா உன்னை பேசிட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்கறது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதெல்லாம் பிஜேபியோட தொடர் வெற்றிகள் ஏற்படுத்தின தாக்கம் தான். தேர்தல்ல ஏதாவது குளறுபடிகள் இருந்தா தேர்தல் முடிந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து பொது வெளியில பிரஸ் மீட் வைக்கிறாருன்னா பீகார் தேர்தலுக்காக நடத்துற ஸ்டண்ட் தான் இதெல்லாம்.
சரி, முடிவா நடிகர் விஜய் அவர்களின் மதுரை மாநாடு. தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்கன்னு கேட்டாரு. பஞ்ச்லைன் நல்லா இருக்குன்னு பேசிட்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் பிஜேபியோட சின்னம் தாமரை இலை இல்ல, தாமரை மலர். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தற்போது வரை தமிழ்நாட்டுல பிஜேபி எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் தமிழக மக்களா நடிகர் விஜய் அவர்கள் பார்க்கலையான்னு புரியல. அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, நடிகர் விஜய் அவர்களோட முகம் தான் அவரோட கட்சியின் சின்னம்னு. I also have a best punch line for that. அவரோட ரசிகனா அதை சொல்லாம தவிர்த்துட்டு போறேன். நம்ம சேனலோட பேரு ஒய் Why Not.